வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் தடுக்கா தால். தடுக்கா தால் பண்ணுறதுக்கு 3/4 கப் பாசிப்பருப்பு, 3/4 கப் துவரம்பருப்பு, நிறைய தண்ணீர் விட்டு 1 ஹவர் இதை ஊற வச்சிடலாம். அந்த டயத்தில் ஒரு மிக்சட் வெஜிடபிள் பண்ணிடலாம். பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சீரகம் தாளிக்கிறோம், காயம். அதுக்கப்புறம் நம்ம மக்காச்சோள மாவு, மக்கி ஆட்டா 1 டேபிள் ஸ்பூன் நல்ல ஃபைனாக வறுத்துக்கிறோம். 3/4 கிலோ காய்கறி, கேரட், காலிஃப்ளவர், குடமிளகா, பெரிய பஜ்ஜி மிளகா அத்தனையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அத்தனையும் இதோடு சேர்க்குறோம். சேர்த்து உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி மட்டும் போட்டு இதை கிளறி தண்ணீர் விடாமல் மூடி வச்சா இந்த சப்ஜி 10 நிமிஷத்தில் தயாராகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பருப்பை குக்கரில் சேர்க்குறோம். சேர்த்து அதுக்கு 5 டம்ளர் தண்ணீர், மஞ்சள் பொடி, கொஞ்சமாக எண்ணெய். 5 விசில் வர மாதிரி வச்சிங்கன்னா குழைய வெந்துடும். தாலுக்கு தடுக்கா பண்ணுறோம். ஒரு பேனில் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம் 1, பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அது இதில் சேர்க்குறோம். இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு அதையும் பொடியாக நறுக்கியிருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துடுறோம். இப்போ இது நல்ல வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே இதுக்கு 2 பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்க்குறோம். இப்போ இந்த தக்காளி வெந்து நல்லா சாஃப்டாக ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தால் வந்து நல்லா இருக்கும். ஸோ தக்காளியை வந்து நம்ம போட்டு அதில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணீர் விட்டிங்கன்னா அது நல்லா ஃபைனாக வந்துடும். உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி அதில் சேர்க்குறோம். இப்போ தக்காளி வந்து நல்லா கொதித்து அது ஒரு கிரேவி மாதிரி வந்தோடனே அது வரைக்கும் நம்ம அதை அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கோம். பை this time இந்த குக்கர்லேருந்து பருப்பு தயாராகிடுது. அதை நல்லா இதோட சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா மேலே வந்து தனியா தழை போட்டு கார்னிஷ் பண்ணிடலாம்.